அனைவருக்கும் வணக்கம். செந்தில் மள்ளர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து முத்துராமலிங்க தேவரை பற்றி ரொம்ப கொச்சையாக ரொம்ப இதாக பேசியிருக்காரு. அதை வந்து கேளுங்களேன்.
முத்துராமலிங்க தேவர் அவரை சித்தரு கித்தர் என்றிய குண்டி குசு எப்படி குண்டியை திருப்பிக்கிட்டு தற்குறி தேவடியா மகன் இப்படி எல்லாம் பேசியவர் தான் சித்தர்.
இதுக்கு மேலே வந்து ஒரு மனுஷனை வந்து அசிங்கமாக பேசவே முடியாது. அந்த அளவுக்கு முத்துராமலிங்க தேவரை வந்து அசிங்கமாக பேசியிருக்காரு. நம்மெல்லாம் தெய்வமாக பார்க்குறோம், நம்ம இன முன்னோராக வந்து பார்க்குறோம். அதே மாதிரி தான் இமானுவேல் சேகரனாரே நம்ம இன முன்னோராக பார்க்குறோம், நம்ம தெய்வமாக தான் பார்க்குறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை வந்து ஆதரிச்சு இமானுவேல் சேகரனார் அவர்களை வந்து இவர் புகழ்ந்து பேசிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் ரொம்ப கொச்சையாக ரொம்ப ஆபாசமாக அவர் இந்த மாதிரிலாம் பேசினார், கெட்ட வார்த்தையெல்லாம் பேசினார், அவர் எப்படி வந்து சித்தரா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசுறதால எப்படி இருக்குன்னா, அதாவது தமிழர்கள் இப்போ தான் வந்து நம்ம ஒன்றா ஆகிட்டு இருக்கோம், தன்னின பகை இல்லாமல். அந்த தன்னின பகையை தூண்டணும் அப்படின்னு சொல்லி இந்த செந்தில் மள்ளர் அப்படிங்கிறவர் வந்து பேசுகிறார் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி முத்துராமலிங்க வந்து சுதந்திர போராட்ட வீரர் கிடையாது, அவர் வந்து ஒரு அக்யூஸ்டு, அவர் வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளி. இந்த மாதிரி கோயில் நுழை போராட்டம் வந்து முத்துராமலிங்கர் பண்ணாருங்கிறாங்க, ஆனால் அது வந்து அவர் பண்ணவே இல்லை. பண்ணது வந்து வைத்தியநாத ஐயரும் வெங்கட்ராம ஐயரும் வந்து ரெண்டு பேர்த்துக்கு சண்டை. அதனால வந்து வைத்தியநாத ஐயர் வந்து ஒரு 5 பறையரும் ஒருத்தர் சவுந்தரலிங்க நாடாரை வந்து கூட்டி கோயில் நுழைய போராட்டம் நடத்தினார். அப்போ இவர் வந்து தேடப்படும் குற்றவாளி, நம்ம ஐயா முத்துராமலிங்க வந்து தேடப்படும் குற்றவாளி. அப்படி இருக்கவர் அவர் வந்து தன்னை காப்பாற்றணும், ஓடி ஒளியணும். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி வந்து கோயில் நுழைய போராட்டம் வந்து நடத்தியிருப்பாருன்னு ரொம்பவே, அதாவது இதுக்கு மேலே இன்னும் நிறைய விஷயம் அவர் வந்து அடிக்கிட்டே போகிறார். அதெல்லாம் நம்ம வாயிலே பேச முடியாது. அது மாதிரி அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலம் எழுதி கொடுத்தாரு, கொடை வள்ளல், என்னென்னமோ பேசி வச்சுருக்காரு. இத்தனையும் பேசிட்டு சீமான் தான் என்னை பேச அனுப்புனார். இது எப்படிப்பட்ட ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லியே தெரிலங்க. இந்த ஆள் வந்து இஷ்டத்துக்கு ஐயா முத்துராமலிங்க தேவரை பற்றி ஆபாசமாக கொச்சையாக அறுபத்த கோயிலை பேசிட்டு பழியை தூக்கி நாம் தமிழர் கட்சி மேலேயும் தமிழ் தேசிய மேலேயும் போடுறது. சீமான் தான் வந்து செந்தில் மல்லரை போய் பேச ஆரம்பிச்சார் அப்படின்னு சொல்லி. இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து வேறு யார் இருந்தால் அப்படின்னா நம்ம எப்படி பேசுவோம் அப்படின்னு சொல்லி தெரியும். இதே மாதிரி தான் வந்து அண்ணன் சீமான் வந்து பல்லர்கள் தான் பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி பேசிட்டாரு. அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அவ்வளோ தூரம் எதிர்ப்பு, தேவர் சமுதாய எதிர்ப்பு வந்துச்சு. அப்போ நம்ம வந்து தேவர் சமுதாயத்தை வந்து இது பண்ணோம். அவர் சீமான் வந்து வரலாறு தான் சொன்னார், நீங்கள் ஏன்டா சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இசக்கிராஜா தேவரை எதிர்த்து நம்ம வீடியோ பேசணும். அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம வந்து நம்ம ஸ்டாண்டில் கரெக்டாக இருக்கணும். ரெண்டு பக்கமும் தப்பு இருந்தாலும் நம்ம வந்து கேட்கணும். செந்தில் மல்லர் தப்பு பேசினது வந்து முழுக்க முழுக்க தப்பு. ஒரு மறைந்த தலைவர், ஒரு உத்தமர் அவர். ஐயா பழனி பாபா பேசியிருப்பாங்க, நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி வந்து தேர்தல் நின்று அவர் வந்து இதுக்கே போக மாட்டார், தொகுதிக்கே போக மாட்டார், ஆனால் எம்பிக்கு நிற்பார், எம்எல்ஏக்கு நிற்பார், அவர் வந்து ஜெயிப்பாருன்னு ஐயா பழனி பாபா பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, செந்தில் மல்லர் அவர் வந்து தோற்று போனவர் அப்படின்னு அவர் பாட்டில் அதை நம்ம சொல்லவே முடியாது. அவர் வரலாறை வந்து மாற்றி இவர் இஷ்டத்துக்கு இவர் வாய்க்கு வந்தது தான் வரலாறு, செந்தில் மல்லர் வாய்க்கு வந்தது தான் முத்துராமலிங்க ஐயாவோட வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு சமூகம் ஒருத்தரை தெய்வமாக கும்பிட்றாங்க. அது அத்தனை தமிழ் சமூகமும் ஆதரிக்கிறாங்க. அண்ணன் சீமான் வந்து ஆதரிக்கிறாரு. அவர் பேசுனது தான் மெயினாக ஆரியம் திராவிடமும் வெவ்வேறு இல்லை, ஒன்று, தமிழர்கள் அழிக்க வந்து அது நிற்கும் அப்படின்னு சொல்லி பேசினவர். இந்திய சுதந்திரத்துக்காக போராடின ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அவரை வந்து நம்ம அந்தளவுக்கு நம்ம அதான் உண்மையும் கூட. அதுக்கப்புறம் அவருக்கு அப்புறம் வந்த ஐயா மூக்கையா தேவர் கூட எந்த அளவுக்கு தொண்டுகள் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். அதுக்கப்புறம் இந்த சொத்துக்கள் வந்து எல்லாமே இவர் பேசுகிறது என்னென்னா, ஐயா சொத்து வந்து கொடை வள்ளல்ங்கிறாங்க. அவர் வந்து இது எல்லாத்தையும் வந்து குழப்பி பேசி ஐயா வந்து ரொம்ப டிகிரேட் பண்ணி வந்து பேசிட்டார். எப்படி அதை நான் வாயை எனக்கே நான் தான் பேசினேன் அப்படின்னா இப்போ ஏன் மெதுவாக பேசுனேன், எப்போயும் வேகமாக தான் பேசுவேன். ஏன் பேசுனேன்னா ஏதாவது வார்த்தைகள் விட்டுருமோ அப்படின்னு சொல்லி பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம தனியாக தான் திட்ட முடியும், வீடியோவில் திட்ட முடியாது. ரொம்ப வந்து ஒரு மனுஷனை ஒரு தெய்வமாக நினைக்கிறவங்கள அப்படி பேசக்கூடாது. அப்படி பேசிட்டு அதுவும் தமிழ் தேசிய அண்ணன் சீமான் தான் பேச சொல்லுங்கிறது பச்சை அயோக்கியத்தனம். அதை நாம் தமிழர் கட்சிக்காரங்க முழுமையாக கண்டிங்க. உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.